வகுப்பு 12, பாடம் 6, திட நிலைமை. இந்த பாடத்திலிருந்து ஃபிரெங்கல் குறைபாடு இந்த டாபிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபிரெங்கல் குறைபாடு எப்படி உருவாகுறாங்க அப்படின்னா, அயனி படிகத்தில் படிக அணிக்கோவை தளத்தில் இடம்பெற வேண்டிய ஒரு அயனியானது அவ்விடத்தில் அமையாமல் அதே படிகத்தில் மற்றொரு இடைச்செருகல் நிலையில் அமைந்திருப்பதால் உருவாகும் குறைபாடு ஃபிரெங்கல் குறைபாடு எனப்படும். படிக அணிக்கோவை தளத்தில் இடம்பெற வேண்டிய ஒரு அயனியானது அவ்விடத்தில் அமையாமல் அதே படிகத்தில் மற்றொரு இடைச்செருகல் நிலையில் அமைந்திருப்பதால் உருவாகும் குறைபாடு ஃபிரெங்கல் குறைபாடு. ஸோ எடுத்துக்காட்டு, ஸோ AgBr அயனி படிகத்தோட வடிவம் இங்க இருக்காங்க. ஸோ இந்த படிகத்தில் ஒரு அயனியானது அதோட இடத்துல அமையாம அதே படிகத்தில் வேற ஒரு இடத்துல இடைச்செருகல் நிலையில் அமைந்திருப்பதால் உருவாகக்கூடிய குறைபாடு தான் ஃபிரெங்கல் குறைபாடு. ஸோ இதில் பாசிட்டிவ் அயனி, நேர் அயனி வந்து சில்வர் அயனி, நெகட்டிவ் எதிர்மின் சுமை இருக்கக்கூடிய அயனி புரோமைடு அயனி. ஸோ நேர் அயனி எதிர் அயனி படிகத்தில் அமைஞ்சிருக்காங்க. அதில் பாருங்க, இந்த இடத்துல Ag plus ஒரு நேர் அயனி அதோட இடத்துல இல்லாமல் அதே படிகத்தில் ரெண்டு அயனிக்கு இடையில, அதுக்கு பேர் தான் இடைச்செருகல். ஸோ அதே படிகத்தில் வேற ஒரு இடத்துல இடைச்செருகல் நிலையில் காணப்படுறாங்க. இதனால் உருவாகிற விளைவுக்கு பேர் தான் ஃபிரெங்கல் குறைபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு சில்வர் புரோமைட் அயனி படிகத்தோட வடிவத்தில் Ag plus silver அயனி அதோட இடத்துல இல்லாமல் அதே படிகத்தில் ரெண்டு அயனிக்கு இடையில இடைச்செருகல் நிலையில் அமைஞ்சிருக்காங்க. இந்த ஃபிரெங்கல் குறைபாடு எந்த மாதிரியான படிகத்தில் காணப்படுவாங்க அப்படின்னா, அதிக உருவளவு வேறுபாடு கொண்ட அயனி படிகத்தில்.
உருவளவில் நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனி அதிக உருவளவு வேறுபாடு இருக்கிற அயனி படிகத்தில் இந்த ஃபிரெங்கல் குறைபாடு உருவாகிறாங்க. இந்த ஃபிரெங்கல் குறைபாடு உருவானாங்க அப்படின்னா அந்த அயனி படிகத்தில் அடர்த்தியில் ஏதாவது மாற்றம் இருப்பாங்களா அப்படின்னா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதோட இடத்துல இருக்க வேண்டிய ஒரு அயனி அதே படிகத்துக்குள்ள ஒரு இடைச்செருகல் நிலையில காணப்படுறாங்க. ரெண்டு அயனிக்கு இடைப்பட்ட அந்த இடைவெளி சந்தில் ஒளிஞ்சிருக்காங்க. ஸோ அதனால் அடர்த்தி இந்த படிகத்தில் மாற்றம் இருக்காது, அடர்த்தியில் வேறுபாடு இருக்காது. ஃபிரெங்கல் குறைபாடு அப்படின்றது அயனி படிகத்தில் படிக அணிக்கோவை தளத்தில் இடம்பெற வேண்டிய ஒரு அயனியானது அவ்விடத்தில் அமையாமல் அதே படிகத்தில் மற்றொரு இடைச்செருகல் நிலையில் அமைந்திருப்பதால் உருவாகக்கூடிய குறைபாடு. உருவளவில் நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனி அதிக வேறுபாடு இருந்தாங்க அப்படின்னா அந்த படிகத்தில் ஃபிரெங்கல் குறைபாடு உருவாகிறாங்க. உதாரணம் சில்வர் புரோமைடு படிகம் AgBr. சரி, பிரிங்கல் குறைபாடு உருவானாங்க அப்படின்னா அந்த அயனி படிகத்தோட அடர்த்தியில மாற்றம் இருப்பாங்களா அப்படின்னா அடர்த்தியில எந்த விதமான மாற்றமும் இருக்காது. காரணம், ஸோ படிக அணிக்கோவை தளத்தில் இடம்பெற வேண்டிய அயனியானது அந்த இடத்துல இல்லாமல் அதே படிகத்தில் வேறு ஒரு இடத்துல காணப்படுறாங்க. அதனால் அடர்த்தியில எந்தவித மாற்றமும் இருக்காது.